இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசி நேயர்களுக்கு எப்படிங்க இருக்கும்? அப்பா சார், ஏழரை சனி முடிஞ்சு போச்சு சார். இல்லை மழை வெட்டுது தூவானம் இல்லை சார், கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருங்க. ஏன்னா இது சனிப்பெயர்ச்சி பலன்கள், அதை மட்டும்தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ராகு இரண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார், அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வரைக்கும் ராகு மூன்றாம் இடத்துல இருந்தார். இப்போ அவருக்கு குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார். மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். எனக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புதிய தொழில், புதிய வருமானம், கடன் வாங்கி நான் இஎம்ஐ கட்ட முடியும் சார், நான் ஜெயிச்சிருவேன் சார் அப்படின்னு தேவையில்லாத முரட்டுத்தனம் வேண்டாம். நிதானமாக இருங்க. வேற்று மொழி இனத்தவர்களால் ஏமாற்றப்படுவீர்கள். அவங்களால தான் லாபம், அவங்களால தான் பிரச்சனை வரும். ஏழரை சனி முடியுது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வெளி வட்டார பழக்கங்கள் நல்லா இருக்கும். செய்கிற தொழிலில் ப்ரமோஷன் வரும், இடமாற்றம் வரும், டிரான்ஸ்ஃபர் வரும். அது நல்லது தான். அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவுல நிதானம் வேண்டும். மனைவி இடத்துல முடிஞ்ச வரைக்கும் ஆர்குமெண்ட்டை விட்டுருங்க. ஏன்னா அந்த ராகு தசை, அந்த ராகு தசை தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துருவான். உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முடியுது. இருந்தாலும் இந்த இரண்டரை வருஷம் கடந்த கால அனுபவங்களை மனசில் வச்சுக்கிட்டு நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்பட்டு நீங்கள் சிந்திச்சு வந்தீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். வாழ்க வளமுடன். All the best.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.